மேடையிலே அமர்ந்திருக்கும் அத்துணை பெரியவர்களையும் வணங்கி, பத்திரிகை நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாத்தையும் வணங்கி, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களை வணங்கி, இந்த படத்துல வந்து சாதாரண கதாபாத்திரம் பண்ணல, ரொம்ப முக்கியத்துவமான ஒரு காட்சியில நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா இந்த படத்தை பார்க்கும் பொழுது தீபாக்காவா யாரும் பார்க்க மாட்டிய, உங்க வீட்டுல உங்க தங்கச்சி உங்க அக்கா அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஆஹ் உறவுகள் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே பாசம் இருக்கு. இப்போ ஒரு படத்தை காமிச்சாங்க, பெரிய பெரிய மாச ஹீரோக்கள் வந்தா மட்டும்தான் விசில் சத்தமும் கை ஒலி சத்தமும் வரும். ஆனா மூணு சின்ன பசங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் தோல்ல தூக்கி சுமக்கும் பொழுது நம்ம அறியாம உணர்வுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கை தட்டணும் பாத்தீங்களா? அப்ப உள்ள பாசம் மறைஞ்சிருக்கு, அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் தயங்குறோம் எல்லாருமே. இது ஆஹ் இத வந்து ஆஹ் ரொம்ப அருமையா ஒரு தங்கச்சியா அண்ணங்கிட்ட பாசத்தை அத ஏங்குற ஒரு சகோதரியா ரொம்ப எனக்கு ஒரு முக்கியத்துவமான கேரக்டர் கொடுத்த தயாரிப்பாளர் டைரக்டர் தம்பிக்கு ரொம்ப நன்றி. ஒருத்தர் வந்து ஒரு காட்சியை சொல்லும் பொழுது அவரு எவ்வளவு ரசிச்சாரோ அதுதான் நம்மளுக்கு வந்து ஆஹ் பிம்பமா கொடுக்க முடியும். அவருடைய வசனங்கள் வந்து உண்மையிலே சொல்றேன், ஆஹ் இன்னைக்கு சினிமாவுல இப்படி நம்மளுடைய மனசை தொடுற மாதிரி வரிகள் எழுதுறதுக்கு ரொம்ப கம்மியான இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவரு கிராமத்திலே வளர்ந்ததுனால அந்த கிராமத்தோட உணர்வை அழகா சொல்லியிருக்கிறார். ஒரு நிறைய இடத்துல என்ன மீறி நான் வந்து நானே சும்மா எமோஷன் கேரக்டர் தான், அதனாலதான் அப்படியே கொடுக்குறாங்க. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி அழுகுற கேரக்டரே தொடர்ந்து கொடுக்காதீங்க. எல்லாரும் முத்திர குத்திடுவாங்க, தீபா அழுகுற அழுகுறதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி நான் வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என்னமோ தெரியல, உடனே வந்து ஒரு எமோஷன் கேரக்டரா கூப்பிடு தீபாக்காவ அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன் தெரியல, ஒருவேளை நல்ல முந்தாடியை தூக்கி ஒப்பாரி வைப்பாருன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஆனா ஆஹ் இதுல ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் நடிக்கும் பொழுது ரொம்ப ஆஹ் தம்பி எனக்கு வந்து மருமகன் மருமகனோட நடிக்கும் போதும் சரி, எங்க அண்ணன் கூட நடிக்கும் போதும் சரி, எனக்கு இப்ப ஒரு அண்ணன் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. உண்மையில அந்த மாறி மாறி ஒரு சீன் நடிச்சோம் நாங்க, அது என்னால மறக்கவே முடியாது. அந்த ஆஹ் ரொம்ப அழுத்தமான ஒரு கதையை வந்து இந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் ஆங்கிலத்துல thank you தேங்க்யூன்னு சொன்னாங்க. அக்கா வந்து நன்றின்னு தமிழ்ல சொல்றேன். ஏன்னா தமிழ்ல ரொம்ப அழகான ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இந்த இம்மன்னா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. இந்த இம்மன்னா உயர்வு சிறப்புண்மை, இழிவு சிறப்புண்மை, அதாவது ஆஹ் எங்கள் வீட்டில் ஜனாதிபதியும் சாப்பிட்டார் அப்படின்னா அது உயர்வு சிறப்புமை. எங்கள் வீட்டில் நான் செஞ்ச சாப்பாடை இப்ப என் பையன் சொல்றேன், எங்க அம்மா செஞ்ச சாப்பாட்டை நாயும் திங்காது அப்படின்னா அது இழிவு சிறப்புமை. இப்போ நம்ம ஒண்ணு சொன்னா அது இன்னொன்னு கொண்டு வரும். எப்படின்னா, பொருந்தும் நல் மனைக்கூறிய பூவையை பிரிந்தனலோ நீயும் அப்படின்னு ராமர் சுக்ரீவனை பார்த்து கேட்டதா கம்பர் எழுதியிருக்கிறார். இந்த நீயும் அப்படின்னா அப்ப நான் என்னுடைய மனைவியை பிரிந்திருப்பது போல நீயும் பிரிந்திருக்கிறாயா சுக்ரீவா என்பது அதுல அர்த்தம். அதுக்குள்ள அடங்குது. அப்ப ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு கூட்டிட்டு வரும். புரியுற மாதிரி சொன்னா, இப்ப நான் என் பையன்கிட்ட கேக்குறேன், டேய் நீ பாஸ் ஆயிட்டியாடா அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான், ஏம்மா பக்கத்து வீட்டுல ரமேஷும் ஃபெயிலு அப்படின்னு சொன்னானா நானும் அது ஃபெயிலுன்னு அடக்கம். அப்ப தமிழ்ல எவ்வளவு அழகு இருக்கு, அந்த தமிழை ரசிங்க. தமிழ்ல ஒரு இந்த இம்மனான்ற ஒரு வார்த்தை இத்தனை விஷயங்களை சொல்லுனா ஒன்னொன்னு எடுத்து பாருங்க, எத்தனை விஷயங்கள். ஒண்ணு ஒரு ஒரு நாலடியார்ல ஒண்ணு சொல்லிடுறேன். காக்கா கறி சமைத்து கருவாடு மென்று தின்பர் சைவர். இதுக்கு யாராவது புரியுதா? காக்காவை கறி வச்சு கருவாடோட தின்னுட்டாங்கன்னா சைவர், இதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது அர்த்தம் இல்ல. காக்கா அப்படின்னா கால் பாகம் காய்கறிய வேக வச்சு அந்த உயிர் சத்து செத்து போகாம அந்த காலத்துல சாப்பிட்டு வந்தாங்க, ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு தான் அதுல அடக்கம். இது போலதான் நிறைய மறக்கப்படுது, மறைக்கப்படுது. அது ஏனே தெரியல. உள்ள போய் பாத்தீங்கன்னா தமிழ் அவ்வளவு அழகா இருக்கும், நம்மளுடைய சொந்தங்கள் அவ்வளவு அழகா இருக்கும். தென் மாவட்டத்துல இப்பவும் சொல்றேன்க்கா, நான் ஒரு இந்த இதை மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். தென் மாவட்டங்கள்ல கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊரை பத்தி எனக்கு தெரியாது, நிறைய பேர் நீங்க தென் மாவட்டத்துக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்றீங்க, அப்படி கிடையாது. நான் பார்த்த விஷயத்தை தான் நான் சொல்ல முடியும். நான் ரொம்ப சின்ன குறுகிய வட்டத்துல இருக்கிறது. பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சிட்டுனா மறுபடியும் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனா எங்க அண்ணிக்காரி சாப்பிடுன்னு சொன்னாதான் தட்டுல சாப்பாடே எடுத்து போட்டு சாப்பிட முடியும். இன்னைக்கு அப்படி நிலைகள் இருக்காது, ஏனே தெரியல. எல்லாம் வந்த உடனே எனக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. சொல்லி கொடுக்கும் போதே இப்ப என் வயசுல இருக்கிறவங்க இப்ப கல்யாணம் முடிக்கிற பொண்ணு இருந்தா சொல்லும் போதே கல்யாணம் முடிச்சதும் தனி கொடுத்தனும் போயிருங்கன்றான். அது ஏனே தெரியல. தனியா நின்னா பனைமரம் வந்து பலனே கொடுக்காது. இப்போ பனைமரத்தை பலனை பத்தி நம்ம எவ்வளவோ பேசுறோம், அது மேல இருந்து கீழே வர எல்லாமே பலன் கொடுக்கணும். அப்ப உறவுகளோட இருந்தாதான் அந்த பனைமரம் கூட பயன்படும். அப்ப நம்ம வந்து பயன்படணும்னு நினைக்கிறோமா, பயன்படாத வெறும் மரமாக செத்து போகணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசிச்சா இன்னைக்கு போய் இந்த உறவுகளோட சேர்ந்து எல்லாரும் பேசுங்க, பழகுங்க, சிரிங்க. தாத்தாட்ட பேசுங்க, அங்க ஏதாவது கிடைக்கும். பாட்டிக்கிட்ட பேசுங்க, அங்க ஏதாவது கிடைக்கும். ஏதாவது அந்த அன்பை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அந்த அன்பை தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அது எதுவா வேணாலும் இருக்கலாம். நீங்க வயசு முதிர்ந்துட்டுன்னா நோய்கள் வர்றதுக்கு காரணமே அன்பு இல்லாத ஒரே ஏக்கம் தாங்க. அதை நிறைய பேர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. அது தங்கச்சி மூலமா கிடைக்கலாம், காதலி மூலமா கிடைக்கலாம், பொண்டாட்டி மூலம் கிடைக்கலாம், யார் மூலமாவது அந்த அன்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நோய் நொடி இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தயவு செஞ்சு உறவுகளை பக்கத்துல வச்சுக்காங்க, வெறுக்காதீர்கள். இந்த உறவுகள் நம்மளுக்கு கொடுக்கிற பலன் வந்து ரொம்ப அதிகம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவங்க வற்புறுத்தி வற்புறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை இட்லியோ ஒரு இட்லியோ சாப்பிட வைப்போம். இன்னைக்கு ஒரு வீட்டில் யாரும் இறந்துட்டா வர்றாங்க, கூடுறாங்க, அடக்கம் பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. மறுநாள் அந்த குடும்பத்தில் அந்த குடும்பம் மட்டும் இருக்கு, ஒரு காப்பி போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. யாரு ஒரு பையனை பறி கொடுத்த அம்மாவுக்கு காப்பி போட்டு குடிக்குமா? அப்பாவை பறி கொடுத்த மகளை பொண்டாட்டிய அவங்களுக்கு காப்பி போட்டு சாப்பிடுவாங்களா? இதுதான் உறவு, இதுக்கு தான் உறவு. அந்த உறவு எங்கே போச்சு? எங்கே போச்சு? பசியோடு இருக்கும்போது ஆறுதலா அரவணைப்பா நாலு சோறு கொடுக்குற அந்த உறவு போச்சுங்க, போச்சு. இந்த மாதிரி படங்கள் நான் சொல்றேன், வீராயி மக்கள் மாதிரி படங்கள் வர வந்தா தான் அந்த ஊர்ல அருமை தெரியும், பாசத்தின் பெருமை தெரியும். எல்லாத்தையும் தொடச்சு நிற்கிறோம், ஓடுறோம் ஓடுறோம் சம்பாதிக்கிறோம், ஓடுறோம் சம்பாதிக்கிறோம், ஓடுறோம். கடைசி என்ன, கடைசி எங்கே நிற்க போறோம்? ஒண்ணுமே லைஃப். உறவுகளோட அதை அரவணைச்சு நல்லது கெட்டதுக்கு கூட இருந்து அது ஆதரவு இருந்தா தான் அது உறவு. இல்லைன்னா அது ஒரு உறவே இல்லை. அதுக்கு என்ன பேர் சொல்றதுன்னு தெரியல. இன்னொன்று ஒரு மிகப்பெரிய ஆபத்தான விஷயம், ஏன்னா இந்த மேடை உறவுகளை பற்றி சொல்ற மேடை, இங்கே தான் சில விஷயங்களை மனசு விட்டு பேச முடியும். ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, நிறைய குடும்பங்கள்ல ஒரு பிள்ளை தான் இருக்கு. ஒரு பிள்ளை போதும் மனநிலை கொண்டோம், ரெண்டாவது பிள்ளை வேணாம். பெண் பிள்ளையா பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒன்று போதுங்கிறோம், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஒன்று போதுங்கிறோம். இங்கே எங்கே ஆபத்துனா, இப்போ ஒரு அப்பா அம்மா உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது. இப்போ அப்பா அம்மா இறந்துருவாங்களா? இறந்ததுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கும் இன்னொரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது இல்லை, அந்த குழந்தை அனாதை குழந்தை. ஏன் சொல்றேன்னா, அந்த குழந்தை யாரை சித்தி என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை சித்தப்பா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை அத்தை என்று சொல்லும், அந்த குழந்தை யாரு மாமா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை பெரியம்மான்னு சொல்லும். சொல்லுங்க பாப்போம், யாரை சொல்லும்? அப்பா அம்மாங்கிற உறவை தவிர அதுக்கு வேற எதுவும் கிடையாது. அனாதை குழந்தை. அப்பா அம்மாங்கிறது நம்ம ரத்த பலி, ரத்தத்தின் பிரிவு, அது உறவு உள்ளது, அது ரத்தத்தின் ஒரு பகுதி தான் நமக்கு அப்பா அம்மா. அவங்க அந்த அப்பா அம்மாவோட ரத்தத்தின் பகுதி தான் நம்ம. ஒரு குழந்தைக்கு உறவு சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, இதுதான் உறவு. இந்த உறவுகள் இல்லாம இருக்கிற குழந்தை அனாதை குழந்தை.
அதனால தயவு செய்து நம்ம வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நிற்கிறது நம்ம. ஆனால் ஒரு நம்ம நாம் நம்முடைய குழந்தை அனாதைக்குடி சொல்லிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு குழந்தை கூட பெற்றுக்கணும், அப்போ தான் அடுத்து உறவு கொடுக்கும். இருக்கு உறவுகளே போட மாட்டேங்கிறான். நீங்கள் அனாதை விட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கான என்ன உறவு இருக்கும்? சிக்கனத்துக்காக இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ் அதிகமாக போச்சு, இந்த ஃபீஸ் அதிகமாக போச்சு, இருக்க குழந்தைய படிக்க வைக்க முடியல, அதுக்காக ஒரு குழந்தை அனாதைக்கிறீங்களா? நம்ம குழந்தைய அனாதை இருக்கக்கூடாது, ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும். இது இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு வந்து தெரியாது, பெரிய ஆப் ஆபத்து இருக்கு. நம்முடைய சந்ததியெல்லாம் பின்னாடி அனாதையாகி போயிடும். பெற்றுக்கணும். இது ஏன்னா ஒரு உறவுகளை பற்றி சொல்கிற படங்கிறதுனால உறவு உறவோட அருமை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ சொல்கிறாங்க சின்ன படம் பெரிய படம். இங்கே வந்து சின்ன படம் பெரிய படமே இல்லை சார். வெற்றி அடைந்த படம் வெற்றி அடையாத படம் அதான் ரெண்டு தான். மக்களுக்கு பிடித்த படம், மக்கள் நிராகரித்த படம், அவ்வளோதான். என்ன சின்ன படம் பெரிய படம்? ஒரு ஊரில் பெரிய மனுஷன் இருப்பான், ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டான், ஒட்டியாக கொடுக்க மாட்டான். ஆனால் அந்த ஊரில் ரொம்ப ஏழ்மையாக ஒருத்தர் இருப்பான், அவன் வீட்டுக்கு வந்து யாருக்கா சாப்பாடு போடுவான். இல்லை யாருக்கு பெரிய ஆள் அவன் தான். எந்த பெரிய படம் வந்து அது மக்களுக்கு பிடிக்கலன்னா அது வேலைக்கு ஆகாது. சின்ன படம் வருது மக்களுக்கு பிடிந்தா அது பெரிய படம். ஆனால் மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கணும். இன்னொன்று மக்கள் வந்து இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் அது தமிழ் திரையுலகத்துக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே நல்லது. இந்த வீராய் படத்தை மீடியாக்கள் ஒன்றே ஒன்று ஒரு படம் சரியா ஓடலை ஃபெயிலியராக போச்சுன்னா நீங்கள் ஆளை வரிஞ்சு கட்டிக்கிட்டு காரி துப்புறாங்க, கேலி கிண்டல் நையாண்டி. அப்போ ஒரு படம் தோல்வி அடையும் போது அதுக்கு கொடுக்குற அது அதை அதை அவமானப்படுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒரு படம் வெற்றி அடையும் போது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறோம்? அதையும் பண்ணுங்க, அதான் கரெக்ட். நீங்க ஓடாத படத்துக்கு இவ்வளவு பண்ணும்போது அதே ஆர்வத்தையும் அதே அந்த வேகத்தையும் நல்ல படத்தை நீங்க கொண்டா அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினீங்கன்னா அதாங்க ஆரோக்கிய சினிமாவுக்கு. தயவு ஒரு சின்ன படம் ஒரு நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கு தூக்கி கொண்டாடுங்க. மீடியாக்கள் வந்து ஒரு சரியான விமர்சனமாக இருக்கு. நான் சொல்கிறேன், இந்த இடையில இந்த கமெண்ட்ஸ் அவங்க ஒரு ரோல் பண்ணுறது இதெல்லாம் சரியாக பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்ம கொண்டாடுவோம், அதை தூக்கி நிறுத்துவோம். அதை தூக்கி நிறுத்தும்போது நம்ம திரையுலகுக்கே நல்ல விஷயமா நடக்கும், சமுதாயத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.